நமஸ்காரம். அவ்வப்போது நாட்டு நடப்பை பார்க்கும்போது தனி மனிதனாக நம்மால் என்ன செய்ய முடியும்? நாம் சக்தி அற்றவர்களாயிற்றே, என்ன செய்தால் இது சரிப்படும் என்றெல்லாம் தோன்றிக்கொண்டே இருக்கும். நம்மிடையே ஒற்றுமை இல்லாதா போலே தோன்றும். பிற மதங்களில் இருக்கிறா போலே ஹிந்து தர்மத்துக்கெல்லாம் சேர்த்து ஒரு மதத் தலைவர் என்று இல்லையே, இருந்திருந்தால் நமக்கு இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை எடுத்து பேசலாமே. அப்படியும் யாரும் இல்லை. நமக்குள் பல பிரிவுகள் இருக்கின்றன, அதனாலும் ஒற்றுமை இல்லை. இதனால் தான் ஒன்றும் சாதிக்க முடியாமலே போகிறது. எதையும் குரல் கொடுத்து கேட்க முடிவதில்லை. சனாதன தர்மிகளுடைய ஒரு நியாயமான தேவைகள், கோரிக்கைகள், அதை கூட மிகுதியானவர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில், அந்த நாளிலிருந்தே சனாதன தர்மத்தையே பற்றி இருக்கிற இந்த நாட்டில் இதை கூட எடுத்து சொல்லவோ பேசவோ முடியவில்லையே, இது என்ன நிலைமை, இது இப்படித்தான் இருக்குமான்னு கேள்வி வரும். இது நமக்கு சக்தி இல்லையே, நம்மால் என்ன செய்ய முடியுமோ, இந்த பூனைக்கு மணி கட்டுவது யார் என்றெல்லாம் நினைத்து கலங்க வேண்டாம். என்ன செய்யலாம்ங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். சில கோயில்களில் நிறைய நாகப்பிரதிஷ்டை செய்து பார்த்திருப்பீர்கள். நாகர்கள் அது ஒரு கல்லில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பார்கள். இல்லைனால் மரத்தில் தொட்டில் கட்டப்பட்டு பார்த்திருப்பீர்கள். குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து தொட்டில் கட்டுவார்கள். ஏன் திருப்பதிக்கு சென்றால் சின்ன வெள்ளித்தகட்டில் கால் போல, கையை போலே, கண்ணை போலே என்றிருக்கும். அதை வாங்கி உண்டியலில் சமர்ப்பிப்போம்.
இந்த தொட்டில் கட்டுவதோ அல்லது கண் கை கால் முதலான அங்கங்களை வெள்ளியில் சமர்ப்பிப்பதோ நாகர் பிரதிஷ்டை பண்ணுவதோ இதை போல இருப்பதெல்லாம் ஒரு நிறைய விளக்கேற்றி பார்த்திருப்பீர்கள். சின்ன சின்ன அகல் விளக்கு, அதை போல விளக்கேற்றுவதோ இதெல்லாம் எப்போது செய்கிறோம்? இன்னது நடக்க வேண்டும், ஆனால் தனி மனிதனால என்னால் அதை நடத்த முடியவில்லை. அப்ப கவலைப்படுகிறேன், என்ன செய்யலாம்னு யோசிக்கிறேன். விளக்கேற்று, தொட்டில் கட்டு, உன்னுடைய பிரார்த்தனை என்னவோ அதை தெரிவி என்பதுதான் இந்த தர்மத்தின் அடிப்படை. இன்னென்ன பிரார்த்தனைக்கு இன்னென்ன தலங்கள், புண்ணிய பூமிகள், நதி ஸ்நானம் என்றும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதை நாம் செய்தால் அது பித்திருக்களுக்கு பிண்ட பிரதானம் கொடுத்தா போலே போக வேண்டிய இடத்துக்கு செல்லுகிறது. பித்ருலோகத்தில் பித்திருக்கள் இருக்கிறார்கள். நாம் இங்குதான் பிண்டமும் எள்ளும் தண்ணீரும் கொடுக்கிறோம். அது அங்கே என்ன நம்ம கண்ணு முன்னே பிரயாணம் பண்ணியா செல்லுகிறது? ஆனால் கண்டிப்பாக அதனுடைய பலம் அவர்களை கிட்டும். அந்த பிண்டத்தை சாப்பிட்டு பசி ஆற வேண்டுமானால் அந்த பசி ஆறுதல்ங்கிறது அவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த பிண்டம் பிரயாணம் செய்து அங்கே போகாவிட்டாலும் அதனுடைய பலம் எப்படி போகிறதுங்கிறத தான் இறைவன் செய்கிறார். அதுக்கு தான் சாஸ்திரம். இந்த எல்லா இடத்துலையுமே நம்மால் அதை நேர சாதிக்க முடியாது. ஆனால் பிரார்த்தனையின் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒன்றை செய்வதன் மூலமாகவோ அதை சாதித்து விடலாம். அதனால் நான் என்ன செய்ய முடியும்னு கவலைப்படாமல் அவரவர் இல்லத்தில் இருக்கும் பகவானுக்கு பூஜை செய்ய வேண்டும். அந்த சமயத்தில் கண்டிப்பாக பிரார்த்தனையை வைக்க வேண்டும். இப்படியெல்லாம் நடக்கிறதே, கொலை கொள்ளைகள் அதிகமாகிறதே, நாட்டுக்காக உழைப்பவர்களுக்கு யாரும் அப்படிப்பட்டவர்கள் கிடைக்கவே மறுக்கிறார்களே, எங்கும் போட்டி பொறாமை நிலவுகிறதே, இந்த தர்மத்தை இன்னும் நன்கு பாதுகாக்க வேண்டாமா? இதை போல என்னென்னவோ அந்த கோரிக்கைகளை எல்லாம் பெருமானிடத்தில் வைக்க வேண்டும். கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ எந்த நம்பிக்கையில் ஆஸ்பத்திரியிலே நம்ம உறவுக்காரரை சேர்த்திருக்கும் போது வாசலில் இருக்கிற சிறு கோயிலில் விளக்கேற்றுகிறோம்?
எந்த நம்பிக்கையில் குழந்தை பிறப்பது மிகவும் கடினம்னு வைத்தியர் சொன்னாலும் மரத்தில் போய் தொட்டில் கட்டுகிறோம்? எந்த நம்பிக்கையில் சின்ன அகல் விளக்கை ஏற்றி வைத்து இதன் மூலம் பெரிய காரியம் நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம்? அதே நம்பிக்கையில்தான் இன்னது நடக்க வேணும் நாம் விருப்பப்பட்டால் அந்த நல்ல காரியத்தை பெருமானிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இதற்கு மொத்த சனாதன தர்மத்துக்கும் ஒரு தலைவர் இருக்க வேண்டும்ங்கிற தேவையே இல்லை. அவரவர் இல்லத்தில் பிரார்த்தித்தாலே அது பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். சரி, அப்படி கடவுள் ஏற்பார்னு சொன்னீர் என்றால் அவர்களே நிறைய இருக்கிறார்களே. சிவனா, முருகனா, விநாயகரா, விஷ்ணுவா, சக்தியா, யார் முடிவெடுப்பார்கள்? நான் யாரிடத்தில் வேண்ட வேண்டும்? உங்கள் குடும்பத்தில் மரபு மாறாமல் யாரை பிரார்த்திக்கிறீர்களோ தொடர்ந்து செய்யுங்கள். தொண்டர்களுக்குள் வம்பு தும்பு எல்லாம் இருக்குமே தவிர தலைவர்களுக்குள் இருக்காது. நான் சொல்ல வந்தது, விஷ்ணு, சிவன், முருகன் இவர்களுக்குள் எங்கேனும் சண்டை பூசல் சச்சரவு இருந்தது, அது பெரிய சண்டையில் போய் முடிந்தது என்று புராணங்களில் இருக்கிறதா? விஷ்ணுவை உயர்த்தி அவரை விட அடுத்த நிலையில் சிவன் என்று எழுதி வைக்கப்பட்ட இடங்களோ, சிவனை உயர்த்தி அவருக்கு அடுத்த நிலையில் விஷ்ணு என்று எழுதி வைக்கப்பட்ட இடங்களிலேயோ அந்த புராணங்களில் கூட அவர்களுக்குள் எந்த சண்டையும் இருந்ததாக தெரியவில்லை. அப்படியே சண்டை இருந்தாலும் அது பலவிடங்களிலும் நட்பு ரீதியாகத்தான் நடந்திருக்கிறது. அவர்களுக்குள்ளே பேசி வைத்துக் கொண்டுதான் செய்திருப்பார்கள். அதனால் நம்ம தர்மத்தில் இருக்கிற எந்த சுவாமிக்குள்ளும் எந்த கடவுளுக்குள்ளும் ஒரு சண்டை பூசலும் இல்லை. அதை நினைத்து தொண்டர்களாகிற நாம் வேணுமானால் போட்டு கொண்டிருக்கலாமே தவிர அவர்களிடையே ஒற்றுமையே நிலவுகிறது என்று தான் புராணம் சொல்லுகிறது. திருமாலோ சிவனோ வைணவர்களை கேட்டால் என்ன பெருமானும் சிவனும் பேரந்தானே, தாத்தா பேரந்தானே என்று சொல்லுவார்கள். சைவர்களை கேட்டால் பேரனும் தாத்தாவும் தானே என்று சொல்ல போகிறார்கள். மொத்தத்தில் தாத்தாவும் பேரனும் சண்டை போட போகிறது இல்லையே, அதானே உண்மை. எதுக்கு சொல்றேன்னால், அதனால் நாம் பிரார்த்தனையை வைத்து விட்டால் கடவுளர்களான அவர்கள் பேசிக்கொள்ளட்டும்.
அவர்கள் என்ன ஒருத்தருக்கொத்தர் பேசிக்கொள்ள மாட்டார்களா? இல்லை சேர்ந்து தர்மத்தை ரட்சிக்க வேணும்னு முடிவெடுக்க மாட்டார்களா? நிச்சயமா செய்வார்கள். ஆனாலே நமக்கெல்லாம் சேர்த்து ஒரு மனிதர் தலைவராக இல்லையே என்றோ, அப்படி இருந்தால் அவர் கட்டுப்பாட்டுக்குள் மொத்த சித்தாந்தம் இருக்கும் என்றோ கவலையப்பட வேண்டாம். அதற்கெல்லாம் மிகவும் அப்பாற்பட்டு மிகவும் பெருத்திருப்பது சனாதன தர்மம். அப்படி ஒருத்தர் என்பது தேவையில்லை. அதே போல் கடவுளர்கள் பலரே நினைத்தால் தாராளமாக இருக்கட்டும், அவர்களுக்குள் ஒரு பூசலும் இல்லை. அவர்களே பேசி எது சரியான மார்க்கமோ அதை நமக்கு கொடுத்து விடுவார்கள். நாம் மிகவும் துர்பலர்களாயிற்றே, சக்தி இல்லாதவர்களாயிற்றேன் கவலைப்பட வேண்டாம். சக்தி இல்லாத சமயத்தில் தான் தொட்டில் கட்டி இருக்கிறோம், நாகர் பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறோம், விளக்கேற்றி இருக்கிறோம், காசை துணியில் முடிந்து வைத்து திருமலையப்பன் உண்டியலில் போய் போட்டு இருக்கிறோம், எத்தனையோ செய்திருக்கிறோம். அது அத்தனையும் இன்றும் இருக்கிறது. அதை நம் இல்லத்தில் இருக்கும் பெருமானிடத்தில் வைத்தாலே தானே அவர் பார்த்து ஆவன செய்து விடுவார். அதனால் இனி நமக்குள் ஒற்றுமை இல்லையே, என்ன செய்வோமோ என்று கவலையே பட வேண்டாம். தாராளமாக இறைவனிடத்தில் வேண்டலாம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.